அக்கா, சங்கமித்து சங்கிகளுக்கு சீமான் வேலை செய்கிறாருன்னு கனிமொழி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்க கருத்து என்ன?
அண்ணன் வந்து தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து சங்கமித்து தான் நாங்கள் வந்து கட்சி நடத்துகிறோமே தவிர சங்கம் வைத்தெல்லாம் கட்சி நடத்தலை. அதெல்லாம் அவங்க தீக்கா சங்கம் வைத்து அதுலேருந்து அவங்க பிச்சுக்கிட்டு வந்து அவங்க வேணால் சங்கம் வைத்து ஆரம்பிச்சிருப்பாங்களே தவிர, இது வந்து தமிழர்கள் சங்கமித்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அப்படிதான் அந்த கட்சி தமிழர்கள் சங்கமத்தில் தான் இது தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவங்க வந்து இதெல்லாம் இவங்களுக்கு சொல்றதுக்கு முற்றிலும் தகுதியே கிடையாது. ஏன்னா ஒரு காலத்துல வந்து இவங்க வந்து இதே ஆரியர்களோட கூட்டணி வச்சு தான் தேர்தலை சந்திச்சாங்க, அரியணையில உட்கார்ந்தாங்க. இப்பவும் தீகார் ஜெயிலுக்கு பயந்து தங்கள் சொத்துக்களை காப்பாற்றவும் பினாமி சொத்துக்களை காப்பாற்றவும் தங்களை காப்பாற்றி கொள்ளவும் மறைமுக நட்புறவில் ஆரியத்தோட இருக்கிறது. பாருங்க, துரைமுருகன் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வீட்டுல ரைடு, ஏன் டெல்லிக்கு பறந்து போறாங்க? போய் சரண்டர் ஆகி காலில் விழுந்துடுறது தான். நாங்கள் கப்பம் கட்டிடுறோம், எங்களை விட்டுருங்க, உங்களுக்கு தேர்தல் நிதி நாங்கள் இவ்வளோ தந்துடுறோம்னு சொல்லி அதுக்கப்புறம் ரைடு பற்றி ஏதாவது மூச்சு உண்டா? கிடையாது. அதனால எங்களுக்கு வந்து ஆரியத்தோடையும் திராவிடத்தோடையும் சங்கமிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் திராவிடங்கிற போர்வையில நடமாடுற இந்த திராவிட பேய்களுக்கு வேணா ஆரியர்களோட கை கோர்த்துக்கிட்டோ இல்லை மறைமுக நட்பு வைத்து பிழைக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
கனிமொழி அக்கா, நீங்கள் கடந்த ஆட்சியில் நீங்கள் பேசுனதெல்லாம் கொஞ்சம் திரும்பி பாருங்க. எப்படி எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, எப்படி எப்படி போராட்டம் பண்ணீங்க, எப்படி எப்படிலாம் இருந்தீங்கன்னு. இப்போ உங்கள் ஆட்சி தரங்கெட்ட ஆட்சியாக இருக்குது, சரிங்களா? நீங்கள்லாம் பேசுகிறதுக்கே தகுதி இல்லை. நீங்கள்லாம் பேசாதீங்க தயவு செஞ்சு.
எங்களுக்கு வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்ப்பதும் தமிழர்களை வளர்ப்பதும் தான் வேலையை தவிர சங்கிகளை வளர்ப்பது வேலை கிடையாது.
சீமான் வந்து சங்கிகளுக்கு வேலை செய்கிறாருன்னு சொல்றாங்க.
அவசியம் இல்லையே எங்களுக்கு.
அதனால தான் பெரியாரை பத்தி பேசுறாரு அப்படின்னு.
உண்மையா தானே பேசுனாங்க, தப்பு பேசலையே. நீங்க எடுத்து பாருங்க, முகநூல்ல எடுத்து பாருங்க, முன்னாடி வந்து பெரியாரை பத்தி எவ்வளவு பேர் என்னென்ன பேசியிருக்காங்கன்றதை எடுத்து பாருங்க. பாரதியாரை தப்பா பேசினது தவறு கிடையாது. பெரியாரு திருக்குறளை வந்து கழிவு மலம்னு சொன்னது தவறு கிடையாது. எங்க அண்ணன் சொன்னது தவறாயிடுச்சா?
கனிமொழிக்கு என்னக்கா சொல்ல விரும்புறீங்க?
அவங்க எல்லாம் பேச வேண்டிய பொருளே இல்லைங்க. யாரோட யாரை கொண்டு வந்து ஒப்பிடுறீங்க? கனிமொழியை பத்தி நிறைய பேர் பேசிட்டாங்க, நாங்க இன்னும் பேசுறதுக்கு இல்லை இனிமேலும்.
சீமான் வந்து சங்கிகளுக்கு வேலை செய்கிறாரு அப்படின்றதான் நிறைய நிறைய இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேரை வந்து ஏவி விட்டு ஏவி விட்டு சொல்ல வைக்கிறாங்க. ஆனால் அவர் சங்கிகளுக்காக வேலை செய்கிறவர் இல்லை, அவர் தமிழ் மக்களுக்காக வேலை செய்கிறவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கை போர் நடந்துட்டு இருக்கும் பொழுது உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லி நாடகம் நடித்து அந்த நேரத்திலேயே இந்த கனிமொழிக்காக தான் பதவிக்காக போயிட்டு அந்த சங்கிங்க கூட கூட்டணி வச்சுட்டு பேசிட்டவர் நம்ம அவங்களோட அப்பா அவர் தான் இன்னும் கேட்டா சங்கிகளுக்கு முழுக்க முழுக்க வேலை செஞ்சவர். சீமான் அண்ணன் சங்கிகளுக்கு வேலை செஞ்சவர் இல்லைன்னு ஊருக்கே தெரியும். இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது, பெரியாரை விமர்சிக்கிறாரு. பெரியாரை வந்து தனிப்பட்ட முறையில விமர்சிக்கணும்னு அவருக்கு எண்ணம் கிடையாது. இவங்க வந்து எல்லாரையுமே மறைச்சிட்டு, வரலாறை மறைச்சிட்டு பெரியாரை எடுத்துட்டு வந்து முன்னாடி நிக்கவே தான் அவர் வந்து பெரியாரை விமர்சிக்கிறாரு. பெரியாரை பத்தி பேசுறதுக்கு 100% தகுதி உள்ள ஒரே ஆளு சீமான் அண்ணன் தான். ஏன்னா இவர் அவங்க கூடயே பயணிச்சவர், அவங்க பத்தி முழுமையா தெரிஞ்சவர். அவர் சொல்றதுக்கு எல்லா தகுதியும் சீமானுக்கு இருக்கு. நன்றி.
சங்கமித்து சங்கிகள் அப்படின்றத பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரும் அப்படித்தான். எல்லாமே ஒவ்வொரு கட்சிக்காரரும் இதை வந்து சங்கமாக எல்லாம் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிறது வேற, அண்ணன் செய்கிறது வேற. சங்கிகள்ன்றதுக்கு அப்படின்னா எல்லாருமே சங்கிகள் தான். ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தர் பேசுறது எல்லாமே ஒருத்தர் எல்லாமே சங்கிகள் தான். பெரியாரை பற்றி வந்து இது வரைக்கும் அவங்க மூடி மறைச்சி வச்சுட்டு இருந்தாங்க. பேசக்கூடாது வேண்டாம் அப்படின்னு சொல்லிருந்தாங்க. துருவி துருவி கேட்டு எல்லாம் கரிசனம் பண்ணி அண்ணன் பேச வச்சுட்டாங்க, உடச்சி சொல்லிட்டாங்க. அதுதான் உண்மை, அவர் பேசுறது தான் உண்மை.
சங்கமித்து சங்கினா முதல்ல அவங்களுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க. இப்ப அதனோட அர்த்தம் என்னன்றது புடுங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியில பார்த்தேன்னா வந்து மக்களும் நலனா தான் எல்லா இடத்துலயும் நிக்கிறாங்க. இது என்னமோ வந்து புதுசா புதுசா வந்து சங்கி அதை என்னமோ வித்தியாச வித்தியாசமா பேர் வைக்கிறாங்க. இவங்க தான் பாத்தீங்கன்னா காலைல போய் பிரதமர் முதலமைச்சர் ஸ்டாலின் பாப்பாரு, மாலையில உதயநிதி பார்ப்பாங்க. அதை பத்தி இது வரைக்கும் ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்களா? அதனால சங்கி யாருன்றது அவங்களையே கேட்டுக்க சொல்லுங்க.
அதை பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலாக வந்து ஆளுநருக்கோ இல்லை பிரதமருக்கோ வெள்ளை கொடை பிடிக்கிறதுல இருந்து இல்லை ஆகட்டும், இல்லை மாறி மாறி போய் சந்திக்கிறது அதிகமாக திமுகவாக தான் இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம அண்ணன் வந்து போய் அவரை சந்திக்கிறதும் இல்லை, போய் நாங்கள் வந்து எந்த கொடையும் பிடிக்கிறதும் இல்லை. மாறி மாறி சங்கம் வைக்கிறது சங்கிகளுக்காக அல்ல, தமிழுக்காக வேணா செய்வார்.
பெரியாரை பத்தி விமர்சிக்க தகுதி இல்லைன்றாங்க.
பெரியாரை பற்றி விமர்சிக்கிற தகுதி அப்படிங்கிறது இல்லை, பெரியார் தூக்கி சுமக்கிற திராவிட கொள்கையோ இல்லை தவறான தமிழை அழிக்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணங்களை பற்றி தான் அண்ணன் எதிர்க்கிறாரு.
முதல்ல யார் சங்கின்னு தெரியணும். அந்த சங்கிகள் பிஜேபி, அதாவது மோடியை வந்து வரவேற்கும் போது எதுக்கு சிகப்பு கம்பளமும் வெண்கொடையும் பிடிச்சி வரவேற்றாங்க? அப்போ அவங்க தானே வந்து சங்கமித்து அவங்க வேலை செய்கிறாங்க. அதாவது அவங்க மேலே இருக்கிற குற்றச்சாட்டை மறைக்க அண்ணனை பேசுகிறாங்க. அண்ணன் வந்து கரெக்டாக பெரியாரை இப்போ தான் கொண்டுட்டு வராரு. அவருடைய முகத்திரைய கிழிக்கிறது. அதில் வந்துட்டு இந்த 200 ரூபா ஊபிஸுக்கெல்லாம் வந்துட்டு சுடு தண்ணியை காலில் கொட்டின மாதிரி ஐயோ கொய்யோன்னு கத்துறாங்க. கத்துட்டோம்.
அப்படிலாம் எதுவும் இல்லையே. அப்படி என்ன சங்கிகளுக்கு எங்கள் அண்ணன் வந்து சிங்கி அடிச்சதை இவங்க பார்த்துட்டாங்க. பாஜக எதிர்க்காக தான் இது வரைக்கும் அண்ணன் எல்லாமே பேசியிருக்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
பெரியாரை பற்றி பேசுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றாரு.
பெரியாரை பத்தி பேசுறதுக்கு யாருக்கு தகுதி இல்லை? அண்ணனுக்கு தகுதி இல்லையாம்மா? அவர் ஒருத்தரை தவிர வேற யாருக்குமே தகுதி இல்லை பெரியாரை பத்தி பேசுறதுக்கு. அவர் எடுத்து வச்சிருக்கிற ஒரு ஒரு பாயிண்ட்டும் வேலிடான பாயிண்டா தான் எடுத்து வச்சிருக்கிறாரு. அதுக்கு முதல்ல அவங்கள பதில் சொல்ல சொல்லுங்க.
கடுமையான விமர்சனம் வருது சீமான் மீது, அதை பத்தி உங்க கருத்து?
விமர்சனம் இல்லாம ஒருத்தரால வளர முடியாது. எங்க அண்ணன் வளர்ந்துட்டு வராரு, அதனால விமர்சனம்லாம் தாண்டி தான் வருவார். அதனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது எங்களுக்கு.
அக்கா
டெலீட் பண்ணிருங்க.
அக்கா சீமானை வந்து கனிமொழி கடுமையாக விமர்சித்துக்கிறாங்க. சங்கம் வைத்து சங்கிகளுக்கு வேலை செய்யற சீமான் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
திமுகவை பொறுத்த வரைக்கும் யாரு வந்து அவங்களுக்கு அப்போசிட்டா பேசினாலும் உடனே அவங்களுக்கு வந்து சங்கிங்கிற முத்திரை குத்திடுவாங்க. ஒன்று சங்கி, இல்லைன்னா பாஜகவோட B team, A team, C டீம்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா பாஜகவோட எல்லா திட்டத்தையும் இது இங்கே வந்து நிறைவேற்றுறது திமுக தான். நீட்டை இது பண்ணுவோன்னு சொன்னாங்க. அவங்களுக்கே தெரியும் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே மாற்றிட்டாங்க. இப்போ 40 எம்பி போய் ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க. 40 எம்பி என்ன செய்கிறாங்க? எதுவுமே நீட்டுக்கு ஆப்போசிட்டாக எதுவுமே பேசல. ஆனால் நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிச்சிருவோம். நாங்கள் எங்கள் சட்டசபை தேர்தல்லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றுமே பண்ணல. ஃபர்ஸ்ட் கையெழுத்து அதுதான் போடுவேன். நாங்கள் வந்து 4 வருஷம் முடிய போகுது. ஆனால் இது வரைக்கும் எதுவுமே பண்ணல. போயிட்டு மோடி கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறது, இது ஸ்டாலின் ஐயாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிறது, உதயநிதி ஸ்டாலினும் ஃபோட்டோ எடுத்துக்கிறது எல்லாமே அவங்க தான். மதுவை வந்தோன்னா ரத்து செய்வோம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி அதிகமான இது விதவைகள் இருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படின்னு கனிமொழி அக்கா சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு, எந்த ஒரு இதையுமே அவங்க மூடின மாதிரி தெரியல. இத்தனைக்கும் அதிகமான அந்த மது கடைகள் இருக்கிறதே வந்து திமுக கிட்ட தான். அவங்களுக்கு ஒரே இது ஏதாவது ஒன்று சொல்லணும். அதாவது அவங்க அண்ணன் கேட்குற கேள்விக்கு அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியல. பதில் சொல்ல தெரியாததுனால ஒரு பட்டத்தை கட்டிடுறாங்க. இந்த மாதிரி பாஜகவுக்கு பி டீமு இல்லை சங்கிகளுக்கு சங்கி அப்படின்னு ஒரு இதை கட்டிடுறாங்க.
எங்களுக்கு வந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்ப்பதும் தமிழர்களை வளர்ப்பதும் தான் வேலையை தவிர சங்கிகளை வளர்ப்பது வேலை கிடையாது. அதே மாதிரி இப்ப ஆளும் முதல்வர் கொடுத்தது வெறும் 103 ரூபாய் தமிழக மக்களுக்கு. ஆனா எங்க அண்ணன் எங்களுக்கு பொங்கல் பரிசு கொடுத்தது 200 ரூபா இன்னைக்கு கொடுத்துருக்காரு. அடுத்த வருஷம் என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியாது. அது அவங்க தான் அடுத்த வருஷம் என்ன கொடுக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணணும்.
சீமான் வந்து சங்கிகளுக்கு வேலை செய்யறாருன்னு சொல்றாங்க.
அவசியம் இல்லையே எங்களுக்கு.
அதனாலதான் பெரியாரை பத்தி பேசுறாரு அப்படின்னு.
உண்மையா தானே பேசுனாங்க, தப்பு பேசலையே. நீங்க எடுத்து பாருங்க, முகநூல்ல எடுத்து பாருங்க, முன்னாடி வந்து பெரியாரை பத்தி எவ்வளவு பேர் என்னென்ன பேசியிருக்காங்கன்றதை எடுத்து பாருங்க. பாரதியாரை தப்பா பேசுனது தவறு கிடையாது. பெரியாரு திருக்குறளை வந்து கழிவு மலம்னு சொன்னது தவறு கிடையாது. எங்க அண்ணன் சொன்னது தவறாயிடுச்சா?
கனிமொழிக்கு என்னக்கா சொல்ல விரும்புறீங்க?
அவங்க எல்லாம் பேச வேண்டிய பொருளே இல்லைங்க. யாரோட யாரை கொண்டு வந்து ஒப்பிடுறீங்க? கனிமொழியை பத்தி நிறைய பேர் பேசிட்டாங்க, நாங்க இன்னும் பேசுறதுக்கு இல்லை இனிமேலும்.